Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு நாள் ஒரு பஸ் டிரைவர் வந்து பஸ் ஸ்டாப்பு அந்த இது இருக்குல்ல, டிப்போ இருக்கும் இல்லையா, அங்கே போகிறார். அங்கே போயிட்டு பஸ் எடுத்துகிட்டு அப்படியே ஹாப்பியாக ஓட்டிகிட்டு வராரு. ஓட்டிகிட்டு வரும்போது ஒவ்வொரு ஸ்டாப்பாக ஏறிக்கிட்டே இருக்காங்க. 2-3 ஸ்டாப் வரையிலும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க வந்து ஏறிட்டு வராங்க. அப்புறம் வந்து ஒரு 4 ஸ்டாப் தள்ளி ஒருத்தர் வந்து ஏறுறார். அவர் ஏறும்போதே பார்த்திங்கன்னா நல்லா ஹெஃப்டியாக பாடி பில்டராட்டம் நல்லா ஷோல்டர் மசிலெல்லாம் வச்சு நல்லா பெரிய ஆள் ஒருத்தர் வந்து பஸ்ஸுக்குள்ளே ஏறுறாரு. பஸ்ஸுக்குள்ளே ஏறினோடனே இவங்க வந்து டிக்கெட் கேட்டோடனே அவர் சொன்னார், பிக் ஜான் டசன்ட் பே அப்படின்னு சொல்கிறார். நான் வந்து பெரிய ஜான், நான் வந்து பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே இவர் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா இந்த டிரைவர் வந்து கொஞ்சம் பார்க்க வீக்காக இருக்கார். டிரைவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜான் வந்து பிக் ஜான், அவர் ரொம்ப பெரிய பிக் பில்ட்டாக இருந்தோடனே இவர் வந்து வீக்காக ஃபீல் பண்ணுறனால இவர் எந்த ஆர்கியூம் பண்ணலை. அப்புறம் அடுத்த நாளும் இதே தான். 4-5 அந்த ஸ்டாப் வந்தோடனே இந்த பிக் ஜான் ஏறுறாரு. டிக்கெட் வாங்க சொன்னால் இல்லை பிக் ஜான் டசன்ட் பேன்னு சொல்லிகிட்டே இருக்கார். இப்படி டெய்லி இப்படி போக போக இவருக்கு ஒரு நாள் வந்து அப்படியே கோபம் வருது. கோவம் வந்துட்டு என்ன பண்ணாலும் சரி இவர்கிட்ட கண்டிப்பாக காசு வாங்கி ஆகணும், அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு நான் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிரைவர் என்ன பண்ணுறாரு, போய் ஒரு ஜிம்மில் வந்து பேரை பதிவு பண்ணுறாரு. பேரை பதிவு பண்ணி அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி வேலை செய்கிறார். வெறி பிடிச்ச மாதிரி எக்ஸசைஸ் வேலை அது இதுன்னு பண்ணிட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆகிரு. இவருக்கு மசில்லாம் வந்துடுது. மசில்லாம் வந்துட்டு ஓகே இன்னைக்கு வரட்டும், வந்து அந்த ஆள் வரட்டும், பிக் ஜான் கிட்ட நான் வந்து கேள்வி கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரொம்ப ரெடியாக இருக்கார். அப்போ பிக் ஜான் வந்து அந்த 4-5 ஸ்டாப் கழிச்சு பிக் ஜான் ஏறுறாரு. பிக் ஜான் ஏறும்போது இவர் வந்து ஏறினோர அவர் என்ன சொல்கிறாருன்னா, Big John doesn't pay அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே இவருக்கு வந்து கோவம் வருது. Why not, ஏன் நீ பே பண்ண மாட்ட அப்படின்னு இவர் வந்து குரலை உயர்த்தி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினோடனே அந்த பிக் ஜான் சொன்னாரா, ஏன்னா எனக்கு தான் பஸ் பாஸ் இருக்கே, அதனால தான் நான் பே பண்ண வேண்டியதில்லை அப்படின்னாரு. இவருக்கு ரொம்ப சோகமாக இருக்குது. ஓ, இதுதான் மேட்ரா, பிக் ஜான் டசன்ட் பே அப்படின்னா அவர்கிட்ட வந்து பாஸ் இருக்குன்னு அர்த்தமா? இதை புரிஞ்சிக்காம தான் நம்ம போய் ஜிம்ல எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி இவ்வளோ செலவு பண்ணி டைம் போய் போட்டு இவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கோம். என்ன பிரச்சனைனே தெரியாமல் நான் வந்து அதுக்கு சொல்யூஷன் தேடி இருக்கேன் அப்படின்னு அந்த டிரைவர் சொல்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் அப்படி தான் சில சமயங்கள் வந்து அது என்ன பிரச்சனைனே தெரியாது, பிரச்சனையே இருக்காது. ஆனால் நம்ம எல்லாத்தையும் பிரச்சனையாக பார்க்கும்போது அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கும். ஆக்சுவலி அந்த மாதிரி தயாராக வேண்டிய அவசியமே இல்லை. நிறையா விஷயங்கள் நம்ம